வௌவால் ஓர் இரவு நேர பறவையா விலங்கா? வாங்க பார்க்கலாம். வௌவால்கள் பல்வேறு விதங்களில் வந்து நமக்கு நண்பனாகவும் உதவி புரிகிறதுன்னு சொல்லலாம். அதற்கான சமுதாய அமைப்பும் சிறப்பாக வந்து இருக்கிறது. அவற்றின் சிறப்பியல்களை இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா, துறிஞ்சி பறக்கிற நேரத்தில் கை குழந்தையோடு வெளியில் நிற்காதே என்று இளம் தாய்மார்களை பார்த்து மூதாட்டிகள் இன்றும் வந்து கிராமப்புறங்களை வந்து எச்சரித்து வந்து நாம் காணலாம். மிருகம் பறவைகள் என்ற இரண்டு கூற்றுகளையும் வந்து ஒருங்கே கொண்டு இவற்றை வந்து அறிவியலோடு பார்க்கும்போது சுவையான செய்திகள் வந்து வெளிப்படுத்துகிறதுன்னு சொல்லலாம். உலகில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1100 வகை வௌவால்கள் இருப்பதாக வந்து கணக்கிடப்பட்டுள்ளது. அவற்றில் வந்து 70% வௌவால்கள் வந்து பூச்சி உண்ணிகள், மற்றவை வந்து பழங்களையும் அவற்றின் சாற்றையும் வந்து உண்கிறது. 3 வகை மட்டுமே ரத்தம் உறிஞ்சுபவை, சிலவை வந்து மீன்களையும் வந்து பிடித்து உண்ணும்னு சொல்லப்படுகிறது. இது உச்ச வந்து ஸ்தாயில் வந்து ஒளி எழுப்பி வந்து இரையின் மீது மோதி மீண்டும் வரும் எதிரொலியை வந்து கிரகிப்பதன் மூலம்தான் அவை இருக்கும் இடத்தை வந்து உணர்ந்து கொள்கிறதாம். இதனால் அவற்றின் கேட்கும் திறன் வந்து அபரிமிதமாக வந்து அமைந்துள்ளது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா பூச்சிகள் மற்றது மீன் உண்ணும் வகைகளில் வந்து முன்னோக்கி அமைந்திருக்கும் வந்து புனல் வடிவ பெரிய காதுகள் எதிரொலியை வந்து கிரகிக்க வந்து பெரிதும் வந்து உதவுகிறதுன்னே சொல்லலாம். உடலின் வந்து எடை கால்களில் வந்து தங்காமல் இருக்கவே அவை வந்து குகைகள்லையும் மரக்கிளைகள்லையும் கால்களால் பற்றி கொண்டு தலைகீழாக வந்து தொங்குகிறது. அவ்வாறு தொங்கும் பொழுது அதற்கென்று வந்து தனியாக வந்து உடல் சக்தியை வந்து செலவழிக்க வேண்டியது இல்லை. புவி ஈர்ப்பு விசை அதன் உடல் எடையை வந்து கீழ்நோக்கி இழுப்பதால் கால்களில் வந்து உடல் பாரம் வந்து தங்காது. இவ்வாறு வந்து தலைகீழாக தொங்குவது தங்கள் ஆபத்தில் இருந்து காத்துக்கொள்ள போதுமான பாதுகாப்பையும் வந்து அளிக்கிறதுன்னு சொல்லலாம். விலங்குகளை போல வௌவால்கள் வந்து வயிற்றுக்குள் வந்து கரு வளர்த்து வந்து குட்டிகளை வந்து ஈணுகிறது. ஒரு குட்டி தான் வந்து ஈனும். பல வௌவால்கள் வந்து ஒரே இடத்துல வந்து சேர்ந்திருந்த போதுதான் தாய் வௌவால்கள் வந்து தன் குட்டியை வந்து குறிப்பாக அடையாளம் கண்டு கொள்ளுமாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா தாயிடம் பால் வற்றி விட்டாலே பிற வௌவால்கள் பால் ஊட்டி வந்து வளர்த்து விடுமாம். வௌவால் கடியால் வந்து உண்டாகும் ரேபிஸ் என்ற கொடிய நோயால் வந்து பெரும்பான்மையினர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்களாம். அதாவது எனவே வௌவால்களை வந்து கைகளால் தொடுவதையோ வீட்டுக்குள்ளே வந்து வச்சிருக்கிறதையோ வந்து தவிர்க்கணும்னு சொல்லப்படுகிறது. நமக்கு அநேகம் வந்து வௌவால்கள் பல வகையிலேயும் வந்து உதவுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு சிறு பழுப்பு நிற வௌவால் வந்து ஒரு மணி நேரத்திலேயே 600 கொசுக்களை பிடித்து வருகிறதா. மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் வௌவால்கள் டோங்கா மற்றும் மேற்கு ஆப்பிரிக்காவில் புனிதமான வகையாகவும் உடல்ல இருந்து பிரிந்து செல்லும் ஆன்மாவின் வடிவமாகவும் கருதப்படுகிறதா.
மேலும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பேய், மரணம் மற்றது வியாதியின் குறியீடாகவும் கருதுகின்றனர். பூர்வீக அமெரிக்க பழங்குடியினருக்கு வந்து வௌவால்கள் தாந்திரமான ஆவிகளாம். ஆனால் சீன கலாச்சாரத்தில் இவை வந்து நீண்ட ஆயுளுக்கும் மகிழ்ச்சிக்குமானவை. நம்பிக்கைகள் எவ்வாறு இருப்பினும் வௌவால்களின் வந்து வாழ்க்கை சுவையானது என்பதில் சந்தேகமே இல்லை. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றொரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.